ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நான் தான் உங்கள் Vangow sea foods Gowri Shankar பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கமலைக்கு வந்திருக்கேன். இங்கே ஒரு மரத்தை பார்த்திங்கன்னா அதனுடைய அமைப்பே வந்து வித்தியாசமாக இருக்குது. ஒரு கல், வெறும் கல் பாறைகளுக்கு நடுவில் முளைச்சி வளர்ந்துருக்கு. இது ஏன் வந்து வித்தியாசம் அப்படின்னா, இயற்கையை வந்து பார்த்திங்கன்னா அற்புதமானதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கான அர்த்தம் இதுதான். அதாவது இயற்கை வந்து உன்னை வாழ வைக்கணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா எவனாலையும் வந்து அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தத்துவத்துக்கான எடுத்துக்காட்டு தான் இந்த மரம். பார்த்திங்கன்னா மண் இல்லை, எதுவும் இல்லை, ஆனால் கல்லுக்கு நடுவில் பாறை மேலே வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து வாழ்க்கையில் எவன் நம்மளை என்ன பண்ணாலும் நம்ம வளரணும்னு நினச்சி வளர்ந்த எண்ணங்களை வச்சு வளர்ந்தோம்னா, நல்ல எண்ணங்களோட எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கையால் மட்டும்தான் நம்மளை எதுவும் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டு.